வணக்கம் நண்பர்களே, மாயா சீனு சீரியல் செம பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு பரபரப்பான கட்டத்தில் நம்ம மாயா ஒரு அதிரடி முடிவு எடுக்கிறாங்க. இதுக்கு மேலே நான் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன் அப்படின்னு வந்து முடிவெடுத்து நான் வீட்டை விட்டு கிளம்புறேன் பெரியம்மா பெரியப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்த சொல்கிறாங்க. ஏன் மாயா இந்த முடிவை எடுத்த, என்னை விட்டுட்டா போற அப்படின்னு வந்து அந்த இடத்துல சீனு வந்து கதி கலங்கி போய் நின்று கேட்குறாங்க. அப்போதான் ஆமாடா நீ வந்து இங்கே இரு, நான் வந்து எங்கள் அப்பா கூட போக போகிறேன், நான் அமெரிக்காவுக்கு போகலான்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்னு வந்து பெட்டி படுக்கைகளை சுருட்டிட்டு இருக்காங்க. நம்ம மாயா கையை பிடிச்சி ஒன்றை விட்டுட்டு நான் எங்கேயும் போகிறதாட்டி இல்லை, நீனும் என் கூட வந்து இருக்கணும் மாயா, நான் அப்படிதான் விரும்புகிறேன், நம்ம ரெண்டு பேரும் இனி பிரிஞ்சு இருக்க முடியாது அப்படின்னு வந்து சீனு அந்த இடத்துல சொல்லிட்டு, மாயா இல்லாத இந்த வீட்டில் நானும் இருக்க போகிறதில்ல, மாயா கூட நானும் கிளம்புறேன் அப்படின்னு வந்து ஒரு அதிரடியான முடிவை வந்து சீனுவை வந்து எடுத்துட்டாங்க. மாயாவும் சீனுவும் வீட்டை விட்டு போக போகிறாங்க. இனி தனியாக இருந்து என் பையன் இல்லாமல் நான் இருந்து எதுக்கு அப்படின்னு வந்து பத்மா வந்து தலைப்பாடாக அடித்து வந்து புலம்புறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா ஒரு சும்மா அதிரடியான பரபரப்பு கட்டம்னு சொல்லலாங்க. நம்ம ஜானகி அம்மா தூக்கி வாரி போடுதுன்னு சொல்லலாம் ஜானகி அம்மாவுக்கு. இங்கே பார்த்தோன்னா நம்ம ரகுராம் யார் வந்து நம்ம மாயா சீனு விவாகரத்து பத்திரத்தை ரெடி பண்ணது அப்படின்னு வந்து கேட்க நேரம் பத்மா அப்படின்னு வந்து தெரிய வருது. பத்மாவை நீ எவ்வளோ தைரியம் இருந்தால் இப்படி ஒரு முடிவை நீ எடுப்ப, உன் பையனோட வா வாழ்க்கையை நீ நாசாக்க வந்து முடிவு பண்ணியிருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோவப்படுறாங்க. அதோட வந்து எதுக்காக இந்த முடிவை எடுத்த அப்படின்னு கேட்க நேரம், சார்வை என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், இதுதான் ஆசை ஆசை அன்னை, இந்த மா மாயா வந்து என் பையனுக்கு ஏற்றவ கிடையாது, அதுக்காக தான் நான் வந்து விவாகரத்தை ரெடி பண்ணினேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம், நீ வந்து யாரை கேட்டு ரெண்டு பேர்த்தையும் பிரிக்க முடிவு பட்டுன, நீ பண்ணினது தப்பு, என் தங்கச்சியா இருந்துக்கிட்டு நீ தப்பு செஞ்சாதான் தண்டனை அனுபவிக்காம இருக்க முடியாது அப்படின்னு வந்து சாட்டை எடுத்து நம்ம பத்மால அப்படியே அடிச்சு வெளுத்து எடுக்காங்கன்னு சொல்லலாம். அடி தாங்காம நம்ம பத்மா வந்து கதறாங்க. அதே நேரத்துல பார்த்தோம்னா அண்ணே என் பொண்டாட்டி பார்வதிக்கும் இதுல பங்கு இருக்கும், அவளையும் நான் வந்து அடிச்சு வெளுக்கணும், கொண்டாங்க சாட்டை அப்படின்னு வந்து பார்வதியையும் சாட்டை எடுத்து நம்ம சிவா ஒரு கட்டத்துல அடிச்சு விளாத்தி எடுக்கிறாங்க. இதோடு மட்டும் இல்லை, நீங்க மாயா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம பத்மா பார்வதி ரெண்டு பேர்த்தையும் வந்து மாயா காலில் விழுந்து மன்னிப்பு கேட்க வைக்கிறாங்க. இந்த பாரு என் மருமகளை இதோட வந்து நீ விரட்டணும் துரத்தணும் அப்படின்லாம் நினைக்கிறது வந்து விட்டுரு, என் மருமக தான் என் மகனை வெளியே கொண்டு வந்திருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல மணி வந்து நம்ம பத்மாட்ட சொல்லி, இனியாவது மச்சான் விளாசுனாங்களா இதுலையாவது திருந்து அப்படின்னு வந்து நம்ம பத்மா கிட்ட வந்து சொல்றாங்க. இதுக்கு பார்த்தாலும் நம்ம மாயா கிட்ட தனியா பத்மா சொல்றாங்க, இந்த பாரு நீ நல்லா சந்தோஷப்பட்டுக்காத, அன்னை எவ்வளவு நாளும் அடிச்சு வெளுத்திருக்கலாம், ஆனா சாரு இல்லாட்டுனா என்ன, அதே மாதிரி வேற ஒருத்தங்க இல்லாமலா இருக்க போறாங்க, கண்டிப்பா என் பையனுக்கு அவங்கள யாரையாவது ஒருத்தங்களை வந்து வேற யார்த்தங்களை கல்யாணம் பண்ணி வைப்பேனே தவிர உன்னை வந்து என்னைக்குமே என் மருமகளை நான் ஏத்துக்கிட மாட்டேன் அப்படின்னு வந்து அப்படியே நம்ம பத்மாவுக்கு உள்ளுக்குள்ள ஒரு எண்ணம் அப்படியே வந்து இந்த வாய் வழியா நம்ம மாயா கிட்ட வந்து சவால் விடுறாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு என்னைக்குமே இவங்க திருந்த போறதில்ல, காலம் ஃபுல்லா நம்மளை இப்படியே டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறதுக்கு எதுக்காக இந்த வீட்டுல இருந்து நம்ம அவமானத்தையும் இதையும் சீனுக்கும் நிம்மதி இல்லாம இருக்கணும். அதோட சீனு வாழ்க்கையாவது இனி அவங்க அம்மா சொல்லுபடி நடந்து நடக்கட்டும். நான் வந்து இங்கதான் பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் சால்வ் ஆகுற மாதிரி இருக்க, இனி பெரியம்மா வந்து சமாளிச்சுக்கிடுவாங்க. நம்ம கண்டிப்பா இந்த வீட்டுல இருக்கண்டா, நம்ம பழையபடி நம்ம அப்பா கிட்டேயே அமெரிக்காவுக்கு போயிடலாம் அப்படின்னு வந்து நம்ம மாயா ஒரு முடிவை வந்து எடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். தனா பாக்குறாங்க, அக்கா எதுக்காக நீ எல்லா திங்ஸையும் பேக் பண்ணி வச்சுட்டு இருக்க மாயா அப்படின்னு வந்து கேக்குறாங்க. ஆமா எல்லாம் ஒரு காரணமா தான் அப்படின்னு வந்து கேட்க நேரம், என்ன நீ வந்து அமெரிக்காவுக்கு கிளம்பலான்னு இருக்கிறியா? ஆமா, எப்படி கண்டுபிடிச்சதானா அமெரிக்காவுக்கு கிளம்பலான்னு தான் இருக்கேன் அப்படின்னு வந்து எல்லா திங்ஸையும் அப்படியே வெளியே உருட்டிட்டு வராங்க. இதை பார்த்தோன்னா மொத்த குடும்பமும் என்ன இவளுக்கு என்ன ஆச்சு அப்படின்னு வந்து கேட்க நேரம் நம்ம ஜானகி அம்மா கேட்குறாங்க, மாயா உனக்கு என்ன ஆச்சு, எதுக்காக இப்ப பெட்டி படுக்கை எல்லாம் சுருட்டிக்கிட்டு எங்க போகணும்னு நிக்கிற அப்படின்னு வந்து சொல்லணும்னா, நான் வந்து எங்க அப்பா கூடவே போய் வாழலான்னு இருக்கேன், நான் இனி இங்க இருக்க மாட்டேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதை கேட்டதும் நம்ம பத்மாவுக்கும் பார்வதிக்கும் சந்தோஷமா தான் இருக்கு. எப்படி இவளை நம்மளை துரத்தி விடணும் நம்மளே அப்படின்னு நினைச்சோம், அவளாட்டே வந்து போக இப்ப எடுத்துட்டா பெட்டியா, இது ரொம்ப நல்ல விஷயம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நினைக்கிறாங்க. பார்வதி நினைக்கிறாங்க, வீட்டு சாவி இவளால தான் என் கையில இருந்து ஜானகி அக்கா கையில போச்சு, ஆனா கண்டிப்பா இவ இந்த வீட்டை விட்டு போன பிறகு அந்த கா சாவி நிரந்தரமா என் கைக்கு வர்றதுக்கு என்ன வழி உண்டோ நான் அதை பண்ண தயாரா இருக்கேன் அப்படின்னு வந்து செம்மையா வந்து நம்ம பார்வதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம ரகுராமுக்கு பயங்கரமா வந்து கோவம் வருது. என்ன மாயா நீ முடிவெடுத்திருக்க, நீ இந்த முடிவெடுத்திருக்கிறது தப்பு, நீ வந்து இனி வந்து சீனு கூட தான் இருக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. என்னை மன்னிச்சிருங்க பெரியப்பா, நான் இந்த வீட்டுல இனி இருக்க போறது இல்ல அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. நம்ம சீனு படார்னு கேக்குறாங்க, என்ன மாயா என்ன தனியா விட்டுக்கிட்டு நீ போகலான்னு முடிவெடுத்துட்டியா, அப்ப என்னோட வாழ்க்கைக்கு என்ன பதில் சொல்ல, நான் உன்னை நம்பிதான் இருக்கேன், நான் உன் கூட தான் இருப்பேன், உன்னை பிரிஞ்சு ஒரு நொடியும் நான் இருக்க போறது இல்ல. அம்மா இப்பவே கேட்டுக்கிடுங்க இங்க எல்லாரும், நான் வந்து மாயா கூட தான் போவேன், நான் மாயா இல்லாத உலகத்துல நான் வாழ விரும்பல அப்படின்னு வந்து பெட்டியெல்லாம் நம்ம சீனுமா எடுத்து ரெடி பண்றாங்க. மாயாவா இப்பவே போகலாம், நம்ம தனியாட்டு ஒரு வாழ்க்கைய வாழ்ந்துடலாம், இங்க இருக்கணும் தேவையில்லை அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து நானும் உன் கூட தான் வருவேன் அப்படின்னு வந்து முடிவெடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். நம்ம சீனு இதே நீ பாக்குறாங்க நம்ம பத்மா, அட பாவிகளா, என் பையனும் மாயா கூட தான் போவேன் நீ வந்து கங்கணம் கட்டிட்டு இருக்கான், இப்போ பையன் இல்லாம நான் மட்டும் இந்த வீட்டுல இருந்து என்னத்த பண்ண போறேன், என் பையன் தான் எனக்கு எல்லாம், அவனே வந்து மாயா கூட போறேன் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நான் இனி இங்க இருந்து என்னத்துக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல அப்படியே, ஏ சீனு நீ எதுக்குடா அவ பின்னாடி போற, நீ நான் இங்க இரு, அவ வந்து போனா போகட்டும், நீ இருடா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க.
என்னம்மா சொல்றீங்க? நான் என் பொண்டாட்டி இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேம்மா. கண்டிப்பா என் பொண்டாட்டி இருக்க இடத்துல தான் இருப்பேன். எனக்கு மாயா கூட தான் இருக்கணும். நான் வந்து இங்க இருக்கல. உங்களுக்கு தான் அப்பா மாமா அப்படி ஏகப்பட்ட உறவு இருக்குல்ல, அப்ப நீங்க இங்க இருங்க, நான் வந்து கிளம்புறேன், எனக்கு மாயா தான் முக்கியம் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு நம்ம மாயாவும் சீனுவும் வந்து வீட்டை விட்டு வெளியேற போறாங்க. அப்பதான் வந்து நம்ம ஜானகிமா எங்கேயும் போகாண்டா மாயா, நீ இங்க இரு, நீ இல்லாத இந்த வீடை நினைச்சு கூட பார்க்க முடியாது, நீ தான் எங்க குடும்பத்துக்கு பக்க பலமே நீ தான் அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம ரகுராம் அப்படியே ஓடி போறாங்க மாயா கிட்ட. மாயா என்னை மன்னிச்சிட்டு, நான் என்னமோ ஒன்னு என்னன்னோ நினைச்சேன், ஆனா நீ எவ்வளவு நல்லவ அப்படின்னு வந்து எனக்கு புரிய வச்சுட்ட. நீ இல்லைன்னா நாங்க இருந்து சீனுவும் நானும் இன்னைக்கு வெளியே வந்திருக்க முடியாது. நீ தான் எல்லாத்துலேயும் எப்படி எங்களை வெளியே வர வைக்க முடியுமோ அவ்வளோ தந்திரத்தையும் யூஸ் பண்ணி நீ தான் கொண்டு வந்தது. கண்டிப்பா நீ வந்து சீனு கூட சேர்ந்து வாழணும், சந்தோஷமா இருக்கணும், அதை நாங்க பார்த்து சந்தோஷப்படணும் மாயா. கண்டிப்பா நீ இங்கிருந்து போகக்கூடாது அப்படின்னு வந்து சொல்ல நேரம் பெரியப்பா என்னை மன்னிச்சிடுங்க, இவ்வளோ காலமா நான் உங்களுக்கு இங்க இருந்தேன், ஆனா இனி வந்து என் லைஃப்ல எனக்கா வந்து எங்க அப்பா தனியா இருக்காங்க, நான் அவங்க கூட போய் வாழ்ந்துக்கிறேன், நான் இங்க இருக்க போறது இல்லை பெரியப்பா அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்றாங்க. உடனே வந்து அப்படி ஒரு ஒன்று ஒரு விஷயம் நடக்கவே கூடாது மாயா, நீ வந்து இந்த வீட்டு மருமக, நீ இங்கே தான் இருக்கணும், நீ வந்து இங்கே இல்லாட்டுனா நாங்களும் இங்கே இருக்க மாட்டோம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம ரகுராம் வந்து அதிரடியாக சொல்லி ஏன்னா ரகுராம் வந்து அப்படியே நம்ம மாயாவை மகளா ஏற்று கெட்டி பிடிக்காங்கன்னே சொல்லலாங்க. அவங்க பொண்ணாட்டு வந்து நம்ம மாயாவை வந்து ஏற்றுக்க ஆரம்பிச்சுக்கிட்டாங்க ரகுராம்.